தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ் மாநில விவசாய தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்த தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய ஐந்து மாத சம்பள பாக்கியை வட்டியுடன் வழங்க வேண்டும், ஒரு நாள் ஊதியத்தை எழுநூறு ரூபாயாக உயர்த்தி தர வேண்டும், நகராட்சி பேரூராட்சிகளிலும் நூறு நாள் வேலையை கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள், பணி பொறுப்பாளர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பெண்ணாகரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்தியன் வங்கி வரை பேரணியாக கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக பென்னாகரம் இந்தியன் வங்கி பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் தேவராசன் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்க சிறப்பு தலைவர் முன்னாள் எம் எல் ஏ நஞ்சப்பன், மாவட்ட செயலாளர் கலைச்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்க மாநிலத் தலைவர் பெரியசாமி ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றும் தொழிலாளர்கள், பணிதள் பொறுப்பாளர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்புறம் வலிஞ்சிரல்லி, அதே போல எல்லா வில்லேஜிலும் வந்திருக்கிற பணி பணிதள பொறுப்பாளர்கள்
கேட்டுக்கொண்டதற்கு நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம்.